இந்த பகுதியில், அதாவது 5வது மாடியில் இருக்குது ஜியாலஜி ஆஃப் the Philippines அப்படின்னு போட்டு இங்கே இருக்கிற நிலப்பகுதிகளை பற்றிலாம் இது வந்து விவரிக்குது. இப்போ இங்கே பார்த்தோம்னாக்கா இது வந்து எரிமலை சொல்லுவோம்ல, எரிமலையிலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு கல் இது. இது பேர் அண்டசைட் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். எரிமலையிலேருந்து வந்த கற்கள் இங்கே வந்து வரிசையாக நிறைய வைக்கப்பட்டிருக்கு. எரிமலை கற்கள் நம்ம பார்க்கலாம். இங்கே எரிமலை லாவாலேருந்து வருது இல்லையா, லாவான்னு நெருப்பு குழம்புன்னு சொல்லுவோமே, அந்த நெருப்பு குழம்பு. ஸோ அதுலேருந்து வந்து வருகின்ற அந்த கற்கள் வந்து முதல்ல நெருப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் அதை வெவ்வேறு விதமாக அது வந்து உருமாறு இதை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு விதமான அந்த கற்கள் வகைகளையுமே வந்து அழகாக அதை வந்து லேபிள் செய்து ரொம்ப தூய்மையாக, ரொம்ப அழகாக, ரொம்ப தரமான வகை வரையில் அதை வந்து இந்த இடத்துல எல்லாம் பாதுகாத்து வச்சுருக்கிறாங்க. ஸோ இங்கேயும் விதவிதமான கற்கள், அதாவது பூமிக்கு அடியில் இருக்கிற பல்வேறு வகையான அந்த ஃபார்மேஷன் அது எப்படியெல்லாம் வந்து மாறுகின்றது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது நிறைய விதமான நமக்கு கற்கள் அப்படியெல்லாம் நமக்கு கிடைக்கிறதுக்கு பார்த்துருப்போம் நம்ம. சரி, பள்ளிக்கூடங்களையும் நம்ம படிச்சிருப்போம். இப்போ இந்த பகுதியில் பார்த்தோம்னாக்கா வருபவர்களுக்கு வந்து நிலத்தை பற்றி நன்றாக புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற வகையில் இங்கே வந்து நிலத்தின் அடிப்பகுதிகள், இப்போ நம்ம எப்போதுமே சர்ஃபேஸ் லெவலில் தானே இருக்கிறோம். ஸோ அப்போ நிலத்தின் அடிப்பகுதிகள் வந்து எப்படி இருக்குன்னு இந்த இன்டீரியர் ஆஃப் the earth அப்படின்னு சொல்லிட்டு இந்த சப்ஜெக்ட் போட்டு இதை வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த பகுதியில் நம்ம வந்து எரிமலையில் நெருப்பு குழம்பு வெடிக்கிறதெல்லாம் வந்து ஒரு வீடியோ காணொளி போல் அதையும் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஏன்னா மணிலாவில் ஏராளமான எரிமலைகள் இருக்குது. இங்கே பாருங்கள், இதுவும் மணிலாவில், அதாவது பிலிப்பீன்ஸில் இருக்கிற ஒரு எரிமலை தான். பார்ப்பதற்கே நமக்கு மேல் பகுதியை பார்த்தாலே நமக்கு தெரியும். ஸோ இந்த குழம்பு வெளிவர்ற அந்த பகுதி. ஸோ இங்கே வந்து மிக அழகாக அந்த நிலப்பகுதி, அடிப்பகுதி என்ன நம்ம எல்லாரும் பார்க்க முடியாது இதை, அதனால் இதை வந்து ஒரு உருவகப்படுத்தி வச்சுருக்கிறாங்க. அதாவது இந்த அருங்காட்சியகத்தில் நேச்சுரல் ஹிஸ்ட்ரி மியூசியம் இது மணிலாவில் இருக்குது. ஸோ இந்த பகுதியில் நம்ம பார்க்குறது வந்து அவ்வளவு தரமாக, ஒவ்வொரு லேபிள்ஸும் பார்க்கும்போது அவ்வளோ தரமாக, அவ்வளோ தூய்மையாக இருக்குது. அதோட பாருங்கள், இங்கே பெண்களும் குழந்தைகளும் அப்படின்னு நிறைய பேர் வந்து வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பகுதியில் வந்து படிக்கிறாங்க. சும்மா வந்தோம், ஃபோட்டோ எடுத்தோம், போனோம் அப்படின்னு இல்லாமல் இங்கே நம்ம பார்க்கலாம். ஒவ்வொருத்தருமே வந்து இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அந்த ஞாயிற்றுக்கிழமையை எப்படி அவங்க செலவு பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க இது வந்து வாய்ப்பாக இருக்குது. இப்போ இங்கே பார்த்தோன்னா இது ஒரு சாண்ட்ஸ்டோன், ரொம்ப அழகான ஒரு டிசைனோட இந்த சாண்ட்ஸ்டோன் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல நான் இதை சாண்ட்ஸ்டோன்னே நினைக்கல, ஏதோ விதமாக வேறு விதமான ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ஒரு கல்லாக இருக்கும்னு நினச்சேன். ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா இந்த பயோடைவர்சிட்டி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவே ஒரு வீடியோ ப்ரோக்ராம்.
Cagayan. Callao Cave is a limestone cave.
So இந்த லைம்ஸ்டோன் கேவ் பற்றிய ஒரு வீடியோ இப்போ நம்ம போயிட்டுருக்கோங்க. இங்கே நம்ம விதவிதமான கற்கள், இப்போ ஜியாலஜிஸ்ட்கெல்லாம் இதை வந்து ரொம்பவும் ஆர்வமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதோட மாணவர்கள் நீங்கள் வந்து புவியியல் பற்றி படிக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்களுக்கு எல்லாமே இந்த தகவல்கள்லாம் வந்து ரொம்பவும் நிச்சயமாக பிடிச்சிருக்கும். பிரம்மாண்டமான வகையில், அதாவது மேற்கத்திய நாடுகளில் இருக்கிற மாதிரி அந்த தரத்துக்கு ஒரு துளியும் குறையாத வகையில் இந்த மணிலாவில் இருக்கிற நேச்சுரல் ஹிஸ்டரி மியூசியம் வந்து அமைஞ்சிருக்கு.